எங்கள் அக்கா சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.
Hi friends, welcome back to the channel. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா தந்தூரி சிக்கன் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். ஸோ அன்றைக்கி ஆஃப்டர்நூன் வந்து நான் வீடெல்லாம் கொஞ்சம் டீப் க்ளீன் பண்ணேன். இந்த ரெசிபி வீடியோஸ் எல்லாமே வந்து ஒரு டேயில் பண்ணது தாங்க. என்னெல்லாம் பண்ணேன்னா ஷவர்மா ப்ளஸ் வந்து தந்தூரி சிக்கன், அதுக்கப்புறம் வந்து க்ரீன் சிக்கன். க்ரீன் சிக்கனும் வந்து பார்த்திங்கன்னா அன்றைக்கே தான் பண்ணேன். ஸோ இது எல்லாமே வந்து நியூ இயருக்கு முந்தின நாள் தேர்ட்டி ஃபஸ்ட் அன்றைக்கி வந்து நான் பண்ணது. இந்த ஹவுஸ் ஹோல்ட் ஒர்க்கும் நான் வந்து அன்றைக்கி தான் பண்ணேங்க. ஸோ எல்லாத்தையும் வந்து ஒரே வீடியோவில் போட்டால் ரொம்ப பெரிய வீடியோ லென்த்தியாக வருது. ஸோ நான் இது வந்து ரெசிபி வீடியோவாக கவர் பண்ணிக்கலாம். தந்தூரி தனியாக, ஷவர்மா தனியாக, அப்புறம் க்ரீன் சிக்கன் தனியாக வந்து கவர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்கேன். ஸோ ப்ளஸ் வந்துட்டு ஹோம்மேட் மயோனஸ் வந்து நம்ம வீட்டில் எப்படி ரெடி பண்ணுறது அப்படின்றதையும் நான் கவர் பண்ணியிருக்கேங்க. ஸோ இதெல்லாம் வந்து தனித்தனி வீடியோவாக நான் போடலான்னு நினச்சிருக்கேன். ஏன்னா கொஞ்சம் வீடியோ வந்து ரொம்ப லென்த்தியாக வரும் அப்படின்றதுனால தனித்தனி வீடியோவாக பிளான் பண்ணியிருக்கேங்க. ஸோ இப்போ வந்து தந்தூரி சிக்கனுக்கான இது மட்டும் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி வீடு வந்து ஃபஸ்ட்டு க்ளீன் பண்ணிடலாங்க. ஸோ நியூ இயருக்கு முந்தின நாள் அப்படின்றனால நான் வீடை வந்து கொஞ்சம் டீப் க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தேன். வீக்லி ஒன்ஸ் வந்து இந்த மாதிரி நான் சோஃபா எல்லாமே இழுத்து போட்டு ஃபுல்லாக க்ளீன் பண்ணிடுவேங்க. ஏன்னா பசங்க வந்து குட்டி பசங்க எல்லாம் இருக்கிறனால வீட்டில் ஃபுல்லாக அந்த விளையாட்டு ஜாமான் எல்லாத்தையுமே அடியில் போட்டுருவாங்க சோஃபா கடியில். ஸோ அதெல்லாம் வந்து டீப் க்ளீன் பண்ணவே முடியாது. டெய்லி வந்து வீடெல்லாம் கூட்டும்போது ஓரளவுக்கு எத்துற அளவுக்கு நான் வந்து க்ளீன் பண்ணிவிடுவேன். இந்த சோஃபாவோட மைனஸ் பாயிண்ட்டு அதுதாங்க. கொஞ்சம் அடியில் இருக்கிறதெல்லாம் க்ளீன் பண்ணுறதுக்கு கொஞ்சம் கஷ் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ரொம்ப அடியில் போயிடும் விளையாட்டு ஜாமான் எல்லாமே. ஸோ அதெல்லாம் மட்டும் ஃபுல்லாக கூட்டி விட்டு எல்லாம் க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ சோஃபா எல்லாத்தையுமே இந்த பக்கம் தூக்கி போட்டு க்ளீன் பண்ணிவிட்டு ப்ளஸ் டேபிள்லேயும் பார்த்திங்கன்னா ரொம்ப கசகசன்னு இருந்துச்சுங்க, பையன் படிக்கிற டேபிள். ஸோ அதனால் அதையும் வந்து க்ளீன் பண்ணி எல்லாத்தையும் ஒதுங்க வச்சுட்டு இருந்தாங்க. எல்லாம் பண்ணிவிட்டு ஒரு ஒரு டைம் மாப்பும் போட்டு க்ளீன் பண்ணி முடிச்சிட்டேன். அதுக்கப்புறமா வந்து சிக்கனை வந்து மேரினேட் பண்ணி வச்சிடலாம். ஒரு த்ரீ ஒரு டைம் பார்த்திங்கன்னா ஒரு த்ரீ ஓ கிளாக் ஆச்சுங்க ஈவினிங். ஸோ சிக்கனை வந்து மேரினேட் பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருந்தேன். ஸோ ஷவர்மாக்கு வந்து நே நேற்று ரெசிபி பார்த்துருப்பீங்க. ஷவர்மாக்கு வந்து எல்லாம் ஃபுல்லாக ரெடி பண்ணியிருப்பேன். பார்க்காதவங்க கண்டிப்பாக வந்து சேனலுக்குள்ளே விசிட் பண்ணி பாருங்கங்க, வீட்டிலே பண்ணது. ஸோ தந்தூரி சிக்கனுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெரிய பெரிய பீசஸாக வந்து கட் பண்ணி வாங்கிட்டு வந்தாங்க. நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நல்லா கீரெல்லாம் போட்டு எடுத்து வச்சுக்கிட்டேங்க. அதில் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அதுக்கப்புறம் வந்து தயிர், அதுக்கப்புறம் உப்பு, அதுக்கப்புறம் லெமன் ஜூஸ், இதெல்லாம் வந்து ஃபஸ்ட்டு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு ஒரு பத்து நிமிஷம் மேரினேட் பண்ண விட்டுக்கணுங்க. அப்போ தான் வந்து ஃபுல்லாக உள்ளே வந்து ஜூஸியாக நல்லா வந்து இறங்கும். ஸோ இது வந்து ஒரு ட்ரிக்ஸ் தாங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் ஒரு டைம் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு வந்து தந்தூரி மசாலா மட்டும் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். கொஞ்சமாக காரத்துக்கு மட்டும் சிக்கன் மசாலாவும் யூஸ் பண்ணியிருப்பேன்.
ஸோ ஃபஸ்ட்டு வந்து இதை மட்டும் மேரினேட் பண்ணிவிட்டு ஒரு பத்து நிமிஷம் அப்படியே வெளியவே வச்சுருங்க. பத்து நிமிஷம் வச்சிங்கனாலே போதும், உங்களுக்கு அந்த சிக்கனோட கலரே வந்து லைட்டாக சேஞ்ச் ஆகும், ஒரு மாதிரி ஒயிட்டிஷ் ஆகும். ஸோ அந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. உப்பும் அதே மாதிரி நம்ம தேவைக்கேற்ப உப்பும் வந்து சேர்த்துக்கணும். நல்லா வந்து எல்லா சிக்கன்லேயும் வந்து மேரினேட் ஆகிற மாதிரி நம்ம வந்து கலந்து விடணுங்க. ஸோ ஒரு பத்து நிமிஷம் வந்துட்டு இது ஊறினதுக்கு அப்புறமா நம்ம வந்து மசால் வந்து சேர்த்துடலாம். ஸோ மசால் பார்த்திங்க அப்படின்னா லைட்டாக வந்து கரம் மசாலாவும் சேர்த்துருக்கேன், தந்தூரி மசாலாவும் சேர்த்துருக்கேன். இதெல்லாம் வந்து சேர்த்து நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. உங்களுக்கு காரம் வேணும்னா இன்னும் கொஞ்சமே காஷ்மீரி சில்லி பவுடரும் சேர்த்துக்கலாம். எனக்கு இதுவே வந்து கலர் எல்லாமே ரொம்ப அழகாக வந்துருந்துச்சு. ஸோ இந்த மாதிரி நல்லா கீரலில் எல்லாத்துலேயுமே நல்லா மசாலா பிடிக்கிற மாதிரி நல்லா வந்து கலந்து விட்டுக்கணும். இதை வந்து கண்டிப்பாக ஒரு த்ரீ ஹவர்ஸ் மேரினேட் பண்ணணும். மேரினேட் பண்ணி வைக்கிறதுக்கு நம்ம ஃப்ரிட்ஜ் வந்து யூஸ் பண்ணிக்கணும். கண்டிப்பாக வந்து சிக்கன் வந்து நீங்கள் க ஃப்ரிட்ஜு யூஸ் பண்ணிங்க அப்படின்னா நல்லாவே வந்து உள்ளே நல்லா மசாலாலாம் வந்து ஃபுல்லாக இறங்கிரும். ஸோ த்ரீ ஹவர்ஸ்க்கு அப்புறமா நம்ம இதை வந்து பண்ணலாம். ஸோ இதை வந்து நீங்கள் குக்கர்லேயும் பண்ணலாம், இல்லை வந்து தோசை தவாலையும் பண்ணலாம். என்கிட்ட வந்து இந்த மாதிரி கிரில் பேன் இருக்குது. ஸோ அதில் தான் நான் இன்றைக்கி பண்ணியிருந்தேன். கொஞ்சம் டைம் எடுக்குங்க இதெல்லாம் பண்ணுறதுக்கு. ஸோ ஒரு ஒரு பக்கம் வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். நான் வந்து பக்கத்துலேயே சேர் போட்டு உட்காந்துட்டேங்க, இது பண்ணி முடிக்கிறதுக்குள்ளே டைம் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு இது எல்லாமே வந்து ஒன்று ஒன்றா பண்ணிகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் பார்த்திங்கன்னா பட்டர் இருக்கு இல்லையா, பட்டர் வந்து கொஞ்சம் உருக வச்சு அதையும் வந்து இதில் கொஞ்சம் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டே இருந்தேன். ஸோ எனக்கு இந்த மாதிரி ஆயில் அப்ளை பண்ணுறதுக்கு வந்து ப்ரஷ் இல்லைங்க, நான் இது வரைக்கும் வாங்கவும் இல்லை. ஸோ அதனால் நான் வந்து என்ன பண்ணேன்னா கொத்தமல்லி தழை இருக்கு இல்லையா, அதை வந்து இதில் போட்டிருந்தேன். அந்த ஹீட்லேயே வந்துட்டு பட்டரும் லைட்டாக உருகிட்டு இருந்துச்சு, லைட்டாக ஓரமாக வச்சுருந்தேன். அதை வந்து டச் பண்ணி டச் பண்ணி இதில் வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு இருந்தேன். சூப்பராக வந்து தந்தூரி சிக்கன் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. ஒரு ஒரு பார்ட்டாக வந்து நான் எடுத்து எடுத்து போட்டுட்டு இருந்தேன். இதே மாதிரி நீங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். இதுலேயே ஸ்மோக்கி எஃபெக்ட்டும் வந்து எங்களுக்கு சூப்பராக கிடச்சிதுங்க. ஏன்னா அந்த கீழே இருக்கிற அடுப்பில் வந்து அந்த நெய் மே பட்டர் வந்து படும்போதெல்லாம் வந்து சூப்பராக அந்த ஸ்மோக்கி எஃபெக்ட் வந்துக்கிட்டே இருந்துச்சு. வீட்டில் ஒரு டைம் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கங்க. இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.